கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் இருபத்தி ஏழு அதனுடைய பதினான்காவது வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாக இரு, கர்த்தருக்கே காத்திரு. ஆமீன். காத்திரு, அதாவது வெயிட்டிங் என்று சொல்லும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டம். பொறுமை உள்ளவர்கள் காத்திருப்பார்கள், நம்பிக்கை உள்ளவர்கள் காத்திருப்பார்கள். எதன் மேல நம்பிக்கை? என் தேவன், நான் ஆராதிக்கிற ஆண்டவர், நான் தொழுது கொண்டிருக்கிற ஆண்டவர் எனக்கு நிச்சயம் அற்புதத்தை செய்வார், நிச்சயம் என் கல்வியை உயர்த்துவார், நிச்சயம் என் ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர்வை கண்டடைவேன், நிச்சயம் நான் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த ஓட்டத்திலே, பரலோக ராஜ்யத்துக்கு நேராய் சென்று கொண்டிருக்கிற இந்த பிரயாணத்திலே அவர் என்னை கைவிட மாட்டார் என்று நிச்சயம். நிச்சயம் இருக்கும் என்றால் காத்திருப்பு உண்டாகும். ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும்னா நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் அதுக்கு காத்திருப்போம். ஏன்னா நமக்கு தெரியும் அது எனக்கு கிடைக்கும், நான் காத்திருந்தாவது அதை பெற்றுக்கொள்வேன் என்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்கும். ஆனா எவ்வளோ நாள் காத்திருந்தாலும் இது நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை என்று ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துட்டுன்னா நம்ம முழு மனதோடு காத்திருக்க மாட்டோம். ஆமீன். அதே போலதான் சாத்தான் இந்த நாட்களில பழைய பாவங்கள், பழைய செயல்களை ஜனங்களுக்குள்ளே விதைத்து, உனக்கு பரலோக ராஜ்யம் கிடையாது, நீ ஆசீர்வாதமாய் வாழ முடியாது, நீ நன்மையான வாழ்க்கையை காண முடியாது, நீ சந்தோஷமாய் இனி வாழ முடியாது, நீ பாவம் செய்து விட்டாய், நீ சாபத்தை பெற்று கொண்டு விட்டாய், நீ ஆராதிக்கவில்லை என்று ஜனங்களுக்குள்ளே தீய எண்ணங்களை விதைத்து அவர்களை மன மடிவாக்கி ஆண்டவருக்காக காத்திருக்கிற, ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிற அந்த எண்ணத்தை மாற்றி தங்களுக்குள்ளே ஒரு புதிய முயற்சியை தொடங்கும்படியாக சித்தத்தை தீட்டி ஜனங்களை வேறு பக்கமாய் நடத்துகிறதை பார்க்க முடியும். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். காத்திரு, திடமனதாய் காத்திரு, ஒரு மனதோடு காத்திரு. வசனம் சொல்லுது, அவர் காத்திருக்கும் போது இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று எழுதுகிறது. ஆமீன். நம்ம அவருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது நம்முடைய இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்துவார். ஆமீன். நிச்சயம் நடக்கும். என் வாழ்க்கையில மாற்றம் வரும், என் ஜீவியத்துல மாற்றம் வரும், என்னுடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில மாற்றம் வரும், என் வீட்டுக்குள்ள மாற்றம் வரும், என் சபைக்குள்ள மாற்றம் வரும். நான் கர்த்தருக்காக காத்திருக்கிறேன், அவர் என்னை வெட்கப்பட விட மாட்டார். நான் கர்த்தருக்காக நம்பி இருக்கிறேன், அவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற விசுவாசம் அவங்களுக்குள்ள இருக்கணும். இருக்கும்போது நிச்சயம் அவர் என்ன செய்யணுமோ அதை செய்து முடிப்பார். ஆமீன். தேவ பிள்ளைகளே, அவருக்கே காத்திருங்கள், அவருடைய சமூகத்துல காத்திருங்கள். யார் யாருக்கோ நம்ம காத்திருக்கிறோம், யார் யாருடைய வார்த்தைக்காக நம்ம காத்திருக்கிறோம், யார் யாருடைய பதிலுக்காக நம்ம காத்திருக்கிறோம், யார் யாருடைய வார்த்தை நமக்கு வர வேண்டும் என்று நம்ம காத்திருக்கிறோம். இந்த நாளிலே நாம் கர்த்தருக்கு காத்திருப்போமா? திடமனதா இருந்து காத்திருங்கள், தைரியத்தோடு காத்திருங்கள். அவர் சகலத்தையும் கைகூடி வர பண்ணுவார். ஆமேன். காத்திருக்கும் போது பல போராட்டங்கள் உண்டு. இவ்வளவு நாள் காத்திருந்தாச்சே, இதுக்கப்புறம் நடக்குமா நடக்காதா, வேற ஏதாவது வழியை யோசிக்கலாம் இல்லையா, அப்படி இப்படின்னு அநேக ஆ-, ஆலோசனை வரும், அநேக சிந்தனைகள் வரும். ஆனால் திடமனதாய் காத்திரு, தைரியமாய் காத்திரு. கர்த்தருடைய நாள் வரும். நம்முடைய கரத்தில் அற்புதத்தை நம்ம காண முடியும். கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். அவருடைய சமூகத்துல காத்திரு. நிச்சயம் ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென்.